வணக்கம். இந்த பகுதியில் நாம் குரூப் 2 2024இல் கேட்கப்பட்ட கேள்விகள் பார்க்க போகிறோம். இந்த வருஷம் குரூப் 2 எழுதுகிறவங்களுக்கு ஒரு ரிவைஸ் மாதிரி இருக்கும். இந்த கேள்விகள் எங்கெங்கே இடம்பெறுது, இது சார்ந்த இது தொடர்புடைய மற்ற கேள்விகளையும் நல்லா படிச்சுக்கோங்க. ஏற்கனவே படிச்சிருப்பீங்க, ரிவைஸ் பண்ணிக்கோங்க இந்த கொஷின்ஸை பார்த்துட்டு. கிளர்ச்சி அது நடந்த பகுதிகளாக கொடுத்துருக்காங்க. ராமோசிஸ் பூனா, குஹா வந்து பஞ்சாப், சாந்தல்ஸ் வந்து ஒரிஷா, கிட்டூர் வந்து மலபார். இதில் எது தவறுன்னு கேட்டிருக்காங்க. 4 மட்டும்தான் தவறு. கிட்டூர் வந்து மலபார் கிடையாது. கிட்டூரில் ஒரு ராணி கூட இருப்பாங்க, அவங்களும் யாருன்னு படிச்சுக்கோங்க. கர்நாடகா கிட்டூருங்கிறது. ராமசிஸ் பூனா, குஹா பஞ்சாப், சாந்தல்ஸ் ஒரிசா. இதை ஒன்று கூட வச்சு ஒரு கொஷினாக கேட்கலாம், பார்த்துக்கோங்க. ரூபாயின் பிரச்சனை என்ற ஆய்வறிக்கையை சமர்ப்பித்தவர் யார்? Answer doctor BR Ambedkar. ரூபாயின் பிரச்சனை யாரோடது? டாக்டர் BR அம்பேத்கரோடது. அடுத்து நியூ லாம்பர்ஸ் ஃபார் ஓல்ட் என்னும் தலைப்பில் கட்டுரை தொடரை எழுதினது அரவிந்த கோஷ். ஆன்சர் அரவிந்த கோஷ். ஒவ்வொரு இன்ஸ்டியூட்டு அது எந்தெந்த இடத்துல இருக்குன்னு கேட்டிருக்காங்க. இது எல்லாமே கடல்சார் மீன்பிடி சார்ந்த இன்ஸ்டியூட்டு தான். NIFPHATT எங்கே இருக்குது? CICEF, NFDB, CAA எங்கே இருக்குன்னு கேட்டிருக்காங்க. NIFPHATTT வந்து கொச்சி, CICEF வந்து பெங்களூர், NFDB அப்படிங்கிறது ஹைதராபாத்தில் இருக்குது, CAAங்கிறது சென்னையில் இருக்குது. CAA இன்ஸ்டியூட்டும் சென்னையில் தான் இருக்குது. இது தொடர்புடைய கேள்விகளையும் பார்த்துக்கோங்க. அடுத்து இந்தியாவின் பாரம்பரிய சிறுதொழில்கள் அதிக வேலைவாய்ப்பை நவீன சிறுதொழில்களை விட வழங்குகின்றன. நவீன சிறுதொழில்கள் கம்மியாக தான் கொடுக்குது அப்படின்னு இருக்காங்க. பாரம்பரிய சிறுதொழில்களில் தொழிலாளர்களுக்கு தேவைப்படும் மூலதன மதிப்பு குறைவாகவும், நவீன சிறுதொழில்களில் தொழிலாளருக்கு தேவைப்படும் மூலதன மதிப்பு அதிகமாகவும் இருக்குது. அமௌண்ட்டு ஜாஸ்தியாக இருக்குது, அதனால தான் வேலைவாய்ப்பு தர முடியல நவீன தொழில்களாலன்னு சொல்கிறாங்க. இது கூற்று சரியா, கூற்றுக்கான காரணம் சரியா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரி மற்றும் ஆர் என்பது ஏக்கான சரியான விளக்கம். அடுத்து பின்வருவற்றுள் எது சரியானவை? சமத்துவமான முன்னேற்றம் 11வது ஐந்தாண்டு திட்டத்தின் நோக்கம். அதிவேகமான, நிலையான மற்றும் அதிகப்படியான உள்ளடக்கிய வளர்ச்சி 11வது ஐந்தாண்டு திட்டத்தின் முக்கிய நோக்கங்களாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ரெண்டுத்தில் எது சரின்னு கேட்டிருக்காங்க. ஐந்தாண்டு திட்டம் பற்றி படிச்சுக்கோங்க, கண்டிப்பாக ஒரு கேள்வி வரும். ஆன்சர் பி மட்டும்தான் சரி, ஏ தவறு. பின்வருவனவற்றுள் பத்தாண்டு காலத்தில் சரியான கல்வியறிவு தொடர்பான இலக்கு எது? ஆன்சர் ஏ, திட்ட காலத்தில் 75 விழுக்காடாக கல்வி அறிவில் உயர்வு. இதில் காணும் கூற்றுகளை கொண்டு சரியான விடையை தேர்வு செய்க. மத்திய தலைமை தகவல் ஆணையர், மாநில தலைமை தகவல் ஆணையர் இவங்க ரெண்டு பேருக்கும் மறு நியமனம் சாத்தியமா சாத்தியம் இல்லையான்னு கேட்டிருக்காங்க.
ஆன்சர் டி, இருவருக்குமே மறு நியமனம் சாத்தியம் அல்ல. அடுத்து சர்க்காரியா ஆணையம் பற்றிய தவறான கூற்றை கேட்டிருக்காங்க. இது 1983 ஏற்படுத்தப்பட்டது. 247 பரிந்துரைகள், 356 நீக்கணும்னு சொல்லுது. வரி விதிப்பில் இருக்கிற எஞ்சிய அதிகாரங்களை மாநிலங்கள்கிட்ட கொடுக்கணும்னு சொல்லுது. எது தவறு? ஆன்சர் 3 மற்றும் 4 தவறு. சரியான இணையை கண்டறிக. குடியரசுத் தலைவரோட பெயர், தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆண்டு. Radhakrishnan, Zakir Hussain, Fakhruddin Ali Ahmed, Sanjeev Reddy. Answer C, Fakhruddin Ali Ahmed 1974, Sanjeev Reddy 1977 தான் சரியானது. அடுத்து சட்டத்தோட உறுப்புகள், அதோட பயன்களை கொடுத்துருக்காங்க. அது எதுக்காக யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. தவறான இணையை கேட்குறாங்க. ஆன்சர் வந்து ஏ, 3 மற்றும் 4 தவறு. சட்டப்பிரிவு 23 வந்து சுரண்டலுக்கு எதிரானது. 20 வந்து அதிகப்படியான தண்டனையிலிருந்து பாதுகாப்பு பெறுவது. நகரங்களை அழிப்பவர் என்று எந்த வேதக் கடவுள் அறியப்படுகிறார்? ஆன்சர் இந்திரன். கீழ்காணும் கூற்றுகளில் ஹரப்பா நாகரிகம் பற்றிய தவறான கூற்று எது? ஹரப்பா நாகரிகத்தில் அனைத்து இடங்களும் நகர நாகரிகம் கொண்டது. ஹரப்பா நகரங்கள் உணவுக்காகவும் பணியாளர்களுக்காகவும் கிராமங்களை சார்ந்திருந்தது. ஹரப்பா நாகரிகத்தின் எச்சங்கள் சிறிய கிராமங்களிலும் கிடைக்கின்றது. லோத்தல் சிறப்பம்சம் துறைமுகமாகும். இதில் தவறு ஏ மட்டும்தான், பாக்கி மூணுமே சரியானவை. ஹரப்பா நாகரிகத்தில் எல்லாமே நகர நாகரிகம் கிடையாது. இரண்டாம் சந்திரகுப்தருக்கு முந்தைய குப்த மன்னர்கள் நாணயங்களை மட்டுமே, எந்த நாணயத்தை மட்டுமே வெளியிட்டாங்க? தங்க நாணயம். அடுத்து ஹாக் இ ஷார்ப் அல்லது ஹசில் இ ஷார்ப் என்பதன் பொருள் என்ன? ஷார்ப் அப்படின்னாலே ஆன்சர் நீர்ப்பாசன வரி. சரியாக இணைக்கப்பட்டுள்ளன எது? ஹெமடைட் தாது, மேக்னடைட் தாது, லிமோனைட், சிட்ரைட். ஆன்சர் 1, 2, 3 மட்டும்தான் தவறு, 4 சரி. ஓகேவா? 1, 2 மற்றும் 4 மட்டும்தான் சரியான இணை. அடர்த்தி மற்றும் சுருக்கம் என்பது போக்குவரத்து செலவுகளை குறைப்பதற்கும் சேமிப்பதை எளிதாக்குவதற்கும் மீட்டெடுக்கப்பட்ட பொருட்களின் அடர்த்தியை அதிகரிக்க பயன்படும் அலகு செயல்பாடுகள் ஆகும். இந்த முறை பின்வருவனவற்றில் எதில் பயன்படுத்தப்படுகிறது? ஆன்சர் டி, MSWவில் இருந்து கழிவு கூறுகளை செயலாக்குதல் மற்றும் மீட்டெடுத்தல். அண்மையில் துபாயில் மேக விதைப்பு தொழில்நுட்பம் செயற்கை மழையை பெற பயன்படுத்தப்பட்டது. பின்வருவனவற்றில் எவை பொதுவாக விதைப்பு முகவர்களாக உபயோகிக்கப்படுகிறதுன்னு கேட்குறாங்க.
ஆன்சர் ஏ 1, 2 மற்றும் 3. வெள்ளி அயோடைடு, உலர்பனி, சோடியம் குளோரைடு, இது மூணுத்தை தான் வந்து விதைப்பு முகவர்களாக பயன்படுத்துகிறாங்க. ரிப்பீட்டாக சான்ஸ் இருக்குது, படிச்சுக்கோங்க. அடுத்து தமிழ்நாடு தினம் எப்போன்னு கேட்குறாங்க. தமிழ்நாடு தினம் ஒவ்வொரு வருடமும் இந்த தினத்தில் கொண்டாடப்படுகிறது. ஆன்சர் ஜூலை 18 தான் வந்து தமிழ்நாடு தினம், ஜூலை 18. கீழ்கண்டவற்றில் சரியாக பொருத்தப்பட்ட இணை. 2014 ஒலிம்பிக் மேடை இலக்கு திட்டம், 2023 எனது இளைய பாரதம், 1982 இந்திய விளையாட்டு ஆணையம், 1984 துரோணாச்சாரியார் விருது நிறுவப்பட்டது. சார் 1 2 தான் சரி, 1 2 சரி. 1984 தான் வந்து இந்திய விளையாட்டு ஆணையம், 1985 தான் வந்து துரோணாச்சாரியார் விருது ஸ்டார்ட் பண்ணாங்க. அதனால் பி தான் ஆன்சர், 1 மற்றும் 2 சரி. அடுத்து 0.5 ஆம்பியர் மின்னோட்டம் ஒளிரும் விளக்கு வழியாக 2 நிமிடங்கள் பாய்கிறது எனில் விளக்கு வழியே சென்ற எதிர் மின்னூட்டங்களின் எண்ணிக்கை என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. Answer D 3.8 into 10⁻²⁰ electrons. இந்திய விண்வெளி ஆய்வு மையத்தால் 75வது சுதந்திர தினத்தின் போது ஏவப்படும் மனிதனை கொண்டு செல்லும் விண்கலத்தின் விண்வெளி பயணம் மேற்கொள்ளும் குழு உறுப்பினர் எவ்வாறு அழைக்கப்படுகிறார்கள்? ஆன்சர் காகாநாட். விஞ்ஞான முறைகளை நிறுவுவதில் வழிகாட்டி மாணவர் சங்கிலியை காலவரிசைப்படி தேர்ந்தெடுக்கவும். C Socrates, Plato, Aristotle, Alexander. 10 kilo எடையுள்ள ஒரு பொருளின் 1 நியூட்டன் விசை செயல்படுகிறது. இதன் விளைவாக அந்த பொருள் 4 வினாடிகளில் 100 சென்டிமீட்டர் நேர்கோட்டில் நகரும் எனில் அதன் ஆரம்ப வேகத்தை கண்டறியவும். Answer B 5 centimetre per second. B தான் ஆன்சர். அடுத்து 25வது கேள்வி. ஒரு ரோஜா நிற பூவில் பச்சை ஒளி ஒளிர்விக்கிறது, அப்போது அதன் இதழ்கள் எந்த நிறமாக தோன்றும்னு கேட்குறாங்க. ஆன்சர் சி கருப்பு நிறமாக தோன்றும். இது வரைக்கும் 25 கேள்விகளை ரிவைஸ் பண்ணியாச்சு. இதே கொஷின் ரிப்பீட் ஆகும்போது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. திரும்ப ஒரு தடவை படிச்சுக்கோங்க. பேலன்ஸ் கொஷினை அடுத்த பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.